நான் அவர் பேரை டேமேஜ் பண்ணலனா I feel that is bad அண்ணா.
எதுக்காக எல்லாரும் வந்து விஷால் அடிக்கிறாங்க? நீ வெளியில ஒண்ணு பண்ண, அதான் அடிக்கிறாங்க.
எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணேன்னு, என் கூட இருக்கவங்களுக்கு தெரியும். And you're not there to interfere in my life anymore.
You are not supposed to talk to me like this.
Don't talk Very sensitive issue and I don't want you to talk about it.
I know where
எனக்கும் அவனுக்கும் இருக்கிறது.
உன் டிராமா வேணாம் என்கிட்ட.
உங்க drama விடவா?
Bigg Boss Season 8.
இந்த தர்ஷிகாவை என்ன சொல்கிறது? வெளியில் விஷால் நேரம் லவ் பண்ணா என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணா, ரிங்கு மாற்றிக்கிட்டோம், எல்லாமே பண்ணுச்சு. ஆனால் இங்கே வந்து அவனுக்கு பாசிட்டிவாக பேசிகிட்ருக்கு. ரவீந்திர சொல்கிறது உண்மைதானே? தர்ஷிகா ஏன் இப்படி பண்ணிகிட்ருக்க? நீ இப்போ ஏன் சேஃப் கேம் ஆடுற தர்ஷிகா? இந்த விஷால் என்னமோ உத்தம புத்திர மாதிரி அப்படியே ஒன்றும் தெரியாத புள்ள மாதிரியே இருக்கான். இவன் என்ன மூஞ்சி என்ன வகையறானே தெரியலை. எங்கள் அம்மாவுக்கு கேரளா பொண்ணுங்கன்னா ஓகே, மற்றதெல்லாம் எப்படின்னு தெரியலன்னு சொன்ன விஷாலுக்கு நம்ம என்ன சொல்கிறது? அப்போ தர்ஷிகா மொக்க மூஞ்சின்னு சொல்லும் போதெல்லாம் தெரியலையா அவருக்கு? அர்ணவ் வந்து வெளியேயும் போய் ஜால்றான்னு சொன்னான், உள்ளேயும் போய் ஜால்னான்னு சொன்னான். வரும்போது என்னமோ சுடுற மாதிரியே பேசினார். அது என்ன வடை தான் சுடுறாரா இல்லை உண்மையாலுமே எல்லாரையும் சுடுறாரான்னு தெரியலை. ஆனால் நம்ம சத்யாவும் ஜெஃப்ரியும் வந்து நல்லா ரிப்ளை கொடுத்தாங்க அர்ணவுக்கு. அன்ஷிதா வந்ததுக்கப்புறம் தான் தருணம் அர்ணவ், தர்ஷிகா, விஷாலுடைய நிலமை என்ன ஏது என்னன்னு. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ரிவ்யூவில் பார்ப்போம். பாய்.